வணக்கம். செப்டம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை தெளிவான விரிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கோபிநாதன் தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை உட்பட நம்மளுடைய வடகடலோர பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழையானது காலை நேரங்களில் பெய்து வருகிறது. டெல்டா மாவட்டங்கள்லையும் இது வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகிறது. அடுத்த மூன்று தினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து நமக்கு இருபதாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. அதனால் நமக்கு வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் அவ்வப்போது மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழையானது இருந்து கொண்டே இருக்கும். இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான மழையாக மட்டுமே நமக்கு இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி வந்து அது வந்து ஒடிசாவை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா வடகடலோர பகுதியை நோக்கி போகப்போகுது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் நமக்கு வந்து அக்டோபர் மாதம் பதினஞ்சு பதினாறு தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொடங்குவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலம்தான். தொடர்ந்து சென்னை உட்பட பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழையானது விட்டு விட்டு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாத இறுதியில் ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வரப்போகுது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, நமக்கு வந்து பதினாறாம் தேதி இன்னைக்கு, பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி இந்த மூன்று தினங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது நமக்கு வந்து திருச்சி உட்பட நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த நம்மளுடைய கடலோர ப மாவட்டங்கள்லையும் விட்டு விட்டு அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா லேசான தூறல் சாரல் இருந்து கொண்டே இருக்கும். இரவு நேரம், காலை நேரம், இந்த நேரங்களில் மழையானது இருந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இதே போல் வானிலை சார்ந்த செய்திகளை நீங்கள் அவ்வப்போது எப்போதுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த மாத இறுதியில் ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு இருக்குது. அதாவது நமக்கு செப்டம்பர் இறுதியில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வானிலை சார்ந்த செய்திகள், வானிலை சார்ந்த விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.